Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி உண்டு. அதுவும் குறிப்பாக குரு பகவான் மிதுன மனையிலிருந்து அதிசாரமாக கடகமனைக்கு உச்ச பலம் அடைய போகிறார். எப்போன்னா 18/10/2025 அன்று. அதே போல புதன் பகவான் 3/10/2025 அன்று துலாமனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல 24/10/2025 அன்று விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறார். சுக்கிர பகவான் 9/10/2025 அன்று கன்னி மனையில் வந்து அமரப்போகிறார். அதே போல சூரிய பகவான் 17/10/2025 அன்று துலாமனைக்கு பயிற்சியாகி அங்கே நீச்சமடைகிறார். அதே போல இந்த மாத இறுதியில், அதாவது 27/10/2025 அன்று செவ்வாய் பகவான் விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறது. சனி பகவான் மீனமனையில் வக்ரத்துடனும், கும்பத்தில் ராகுவும், சிம்மத்தில் கேதுமனை வீட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை 12 ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது சிறப்பு. தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் உங்க ராசியை பார்ப்பதும், பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்தோட வலிமை பெற்று இருப்பதும், அதன் பிறகு இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் நீச்சத்தன்மையில் வந்து அமர்ந்திருந்தாலும் குருவினுடைய பார்வையில் பெற்றிருப்பதும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். அதே சமயத்தில் ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இந்த மாதம், இந்த அக்டோபர் மாதம் நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தனுசுக்கு நிச்சயமாக அமையும். சுக்கிரன் 10ல் நீச்சமாக இருக்காரே அப்படின்னாலும் நீச்ச பரிவர்த்தனையாக இருக்கு. அதாவது புதனுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் புதனும் அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல தன்மை தான். அப்போ நிச்சயமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நல்ல பல மாற்றங்கள். ஏன்னா நிறைய கிரகங்கள் பயிற்சியாகிறது. அதாவது உங்களுடைய ராசிநாதனான குரு பகவானும் அதிசாரமாக கடகமனைக்கு வந்து ஆட்சி பலம், அதாவது உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போறார். எப்போ இந்த நிகழ்வு அப்படின்னா அக்டோபர் மாதம் 18. அப்போ உங்க ராசிநாதன் குரு உச்ச பலத்தோட 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப தன ரீதியில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், ஒரு பணம் கொடுத்து வெளியில கொடுத்துருக்கிறோம், ரிட்டர்ன் வரல, இந்த காலகட்டம் நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம். அப்போ உங்க ராசிநாதன் 8ல போய் அமருகின்ற போது, உச்ச பலத்தோட அமையும் போது நிச்சயமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன, 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்ப அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த அக்டோபர் மாதம் அமையப்பெறும். சார், தனம் சார்ந்த விஷயம், குடும்பம், நிச்சயமாக இந்த தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பை தரும். இதுவரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட இப்போ உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்போ உங்களுடைய நோக்கம் எல்லாமே குடும்பத்தை சரி செய்வது, பொருளாதாரத்தில் அடுத்த நிலைக்கு செல்வது, தன்னுடைய வாக்கால், அதாவது தன்னுடைய பேச்சால், தன்னுடைய புத்தியால், தன்னுடைய அறிவால், அதன் மூலியமாக நல்லவைகள், நல்ல செல்வாக்கு, சொல்வாக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். 3ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கார். 3ல ராகு இருக்கிறது நல்ல தன்மை. ராகு 3ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசிநாதன் 8ஆம் இடத்தில் அமரும் போது நிறைய இந்த தனுசு ராசி என்பர்கள் வெளி மாநில தொடர்புகள், அதர் டிஸ்ட்ரிக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த அக்டோபர் மாதம் 18லிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ யாரெல்லாம் இந்த தனுசு ராசி என்பர்கள் நான் வெளிநாட்டு போகணும், வெளி மாநில தொடர்பு ஏற்படுத்தணும், அல்லது ஏதாவது ஒரு லிங்க் கிடைக்கணும், அதாவது வெளிநாட்டு லிங்க்கு அல்லது வெளி மாநில லிங்க்கு அல்லது அதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழில் செய்வது, அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள் நடப்பது, ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு சூப்பரான ஒரு காலகட்டமாக அமையும். என்ன, வெளிநாட்டு போவீங்க, நிறைய பேர் ஆன்சைட் வெளியில் போய் ஒர்க் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில் போய் குடியமரக்கூடிய தன்மைகள், அங்கே போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், அல்லது உங்கள் ஊரை விட்டு இப்போ ஊர்லேயே வேலை பார்த்துட்டு இருந்தவங்க அப்படியே அடுத்த ஒரு ப்ரொமோஷனாகவோ அல்லது வேலை மாற்றத்துக்கான அறிகுறியாகவோ நிச்சயமாக தென்படும். அதை கரெக்டான முறையில் உபயோகித்துக் கொள்வது தனுசுக்கு சிறப்பு அப்படிங்கிறத சொல்கிறேன்.
4ஆம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அது வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இக்கனா வைப்பார் ஏதாவது. அப்போ 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால சுகத்தை கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயமும், ஆனால் தாயின் மூலமாக அனுகூலங்கள், தாயின் மூலமாக சொத்துக்கள், தாயின் மூலமாக சில அனுகூல ஆதாயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். 5க்குரியவன் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ பூர்வ புண்ணியம் பலப்படுகின்ற ஒரு நல்ல மாதம். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கு, அங்க ஒரு பிரச்சனை இருக்கு, சகோதர சகோதரிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் சரி செய்வதற்கு இது உகந்த மாதம் இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நிறைய பேர் பூர்வீகத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் உருவாக்கும். உங்க பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய உங்க முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய குல தெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். பதவி கிட்டுங்க. பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிடும், ஒரு இன்ப அதிர்ச்சி. அப்பா, நம்ம ரொம்ப நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிறைய பேருக்கு இந்த 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சமாகி பரிவர்த்தனை பெற்று இருக்கிறார். அப்போ இந்த மாதம் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் ஆறுக்குரியவன் வலுப்பெறுகிறார் தான் அர்த்தம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ சுக்கிரன் நல்லா இருக்க போறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ சொகுசு சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், அதை வைத்து தொழிலாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இணைவு பெறுகின்ற ஒரு காலகட்டமாக அமையும். 9 10 சேர்ந்தாலே தர்மகர்மாதிபதி யோகம். அப்போ 9 10 11ஆம் அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு இருக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில் தர்மம் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் எந்த தொழிலில் இருந்தீங்கன்னா அந்த தொழிலின் மூலமாக வரக்கூடிய சில வருமானங்களை இல்லை ஒரு சிறு தொகையை தான தர்மங்களுக்கும் அல்லது மற்றவர்களுக்கு சமுதாய பணிகளுக்காக செலவு செய்யக்கூடிய தன்மைகள், அதன் மூலமாக பெரிய மனிதர்கள் என்கின்ற அமைப்பு, ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறும்.
சூரியன் 10ல் இருக்கார் பாருங்க. 9க்குரியவன் 10ல் இருக்கிறது சிறப்பு. தொழில் ரீதியாக அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள். ஏன்னா சூரியன் 10ல் இருந்தாலும் இங்கே திக்பலம் அடைகிறது. அப்ப சூரியன் என்ன? சூரியன் ஒரு வெளிச்சம் போட்டு இருக்கக்கூடிய அமைப்பு அல்லவா? சூரியன் என்பது அதிகாரம், அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள், தலைமை பண்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்க எக்ஸாம் எழுதணுங்கிற எண்ணம், அரசாங்க வேலைக்கு செல்வது, அரசியல்வாதிகள் அனுகூலம் ஆதாயம் அடைவது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய, நீங்கள் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய, இதுவரைக்கும் எப்படியாவது ஒரு மூலையில் இருந்த நீங்கள் இப்போ வெளியில் வந்து எப்படியாவது உங்களை வெளியில் பெயரை காமிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. ப்ரமோஷன் உண்டு, மாற்றங்கள் உண்டு. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நிறைய பேர் ரிசர்ச்சில் கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில், ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். கலைத்துறையில் ஒரு சிலருக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். தனுசு ராசி என்பவர்களுக்கு கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தேடி வரும். அதை சரியான முறையில் கெட்டியாக பிடித்து கொள்வதும் சிறப்பு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய ரகசியங்கள் என்று இருக்கக்கூடிய விஷயத்தை யாருக்கும் பகிர வேண்டாம். அப்ப ரகசியங்களை பேணி காப்பது இந்த தனுசுக்கு சிறப்பு. சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கான்னா நிச்சயமாக உண்டு. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், விவசாயத்தில் இருக்கக்கூடிய தனுசுக்கும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்கு அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் தட்சிணாமூர்த்தியை கெட்டியாக பிடித்துக் கொள்வது நல்லது. ஸோ வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்கி வந்தாலே உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு இருக்கு, அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? இப்போ 10th +2 படிச்சுட்டு இருக்கேன், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.